இப்போ நம்ம வந்து ஃப்ரைட் சப்பாத்திக்கு அதுமாரி எடுத்து ஃப்ரைட் சப்பாத்தி ஒரு அஞ்சு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கோம். இது மிச்சம் இந்த சப்பாத்திலாம் கிடையாது. நான் வந்து இந்தமாரி சில்லி சப்பாத்தி பண்ணுறதுக்காகவே இந்தமாரி நான் இதை எடுத்து வச்சுருக்கேன், பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்தமாரி பண்ணியும் பண்ணலாம், இல்லை உங்கள் ஆத்துல சப்பாத்தி பண்ணிட்டே மிச்சம் மீந்துடுத்து அப்படின்னா அதுலேயும் பண்ணலாம். இப்போ வந்து நான் இழுப்ப அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். நான் வந்து செக்கில் ஆட்டின கடலெண்ணெயை விட்டுக்கிறேன். குக்கிங் ஆயில் இதுக்கு விட்டுக்கோங்க, இதுக்கு வேறு எந்த எண்ணெய்ங்கள்லாம் தேவைப்படாது. இப்போ அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாகணும். நான் வந்து ஒரு இந்த அளவுக்கு இவ்வளோ ஜீரகம் எடுத்துட்டா போதும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுருக்கேன். இப்போ நம்ம நல்லா ஜீரகம் நல்லா பொரிஞ்சு கொடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதுமாரி வெங்காயம் தக்காளி, அதில் நான் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நான் வந்து வதக்க போகிறேன். ஒரே ஒரு வெங்காயம், நான் அஞ்சு சப்பாத்திக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயமாக நான் ஒன்றே ஒன்று எடுத்துட்டுருக்கேன். நான் அதில் என்னெல்லாம் எடுத்துட்டுருக்கேன்னா, இது வதங்கி வரட்டும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், தீயாமல் பார்த்துக்கணும். இது நல்லா வதங்கட்டும். நான் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துட்டுருக்கேன், பெரிய தக்காளி ஒன்று இந்த மாதிரி நறுக்கி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இதுமாரி வெஜிடபிள்ஸ் நான் இதில் என்னென்னா பச்சை பட்டாணி, கேரட், முட்டைக்கோஸ், குடமிளகா இருந்தால் குடமிளகா போட்டுக்கலாம். இது நான் குடமிளகா தான் மெயின், நல்லா இருக்கும். குடமிளகா இப்போ இல்லை, அதனால நான் இருக்கிற காயை வச்சு பண்ணுறேன். இதுக்கு வந்து பச்சை பட்டாணி போடணுங்கிறது, கொண்டக்கடலை இருந்ததுன்னா, வெள்ளை கொண்டக்கடலை இருந்ததுன்னா மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு, கருப்பு கொண்டக்கடலை இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு அதை இந்த வந்து சில்லி சப்பாத்திக்கு போட்டு பண்ணலாம், நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படின்னா, எண்ணெய், ஜீரகம், வெங்காயம், தக்காளி, குடமிளகா. குடமிளகாயில் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் பச்சையோ மஞ்சளோ சிகப்போ எந்த குடமிளகாயும் போட்டுக்கலாம். அப்புறம் கேரட்டு, முட்டைக்கோசு. நான் வந்து இப்போ இன்றைக்கி ஊற வைக்காததுனாலே நான் பச்சை பட்டாணி போட்டுக்கிறேன். இந்த ஸ்டார் ஹோட்டல்லாம் இந்தமாரி தான் பண்ணுறேன். எங்கள் சொந்தக்கார ஒருத்தர் கல்யாணத்துக்கு போயிருக்கும்போது சில்லி சப்பாத்தியில் இப்படித்தான் எல்லாம் போட்டிருந்தா, கொண்டக்கடலை போட்டிருந்தா, அதுக்கப்புறம் வந்து பச்சை பட்டாணி போட்டிருந்தா, இதுமாரி போட்டு பண்ணியிருந்தா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இது வதங்கணும். அதுக்கப்புறம் என்ன வேணும்னா டொமேட்டோ. சில பேர் டொமேட்டோவை இந்த மாரியும் போட்டுட்டு பாதி டொமேட்டோவை நல்லா டொமேட்டோ பியூரியாக விழுதாக அரைச்சி போடுறவாளும் இருக்கா. சில பேர் வந்து தக்காளியாக போட்டு வதக்காமல் தக்காளி விழுதை போட்டு விடுவா, அதுவும் நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி சாஸ், அப்புறம் பீஸா சாஸ்ன்னு ஒன்று விற்கிறது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போனேன்னா கிடைக்கும். அது வந்து இதெல்லாம் வதங்கும் போது அதையும் போட்டு வதக்குறேன். அவள் ஸ்டார் ஹோட்டல்லாம் அந்த மாரி தான் பண்ணுறா. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு நான் தக்காளியை போடுறேன். தக்காளியும் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கணும். அதுமாரி இந்த சாஸை போட்டு பண்ணும்போது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சப்பாத்தி என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சில்லி சப்பாத்தியை சில பேர் நான் நான் வந்து வெளியில் ஃபங்க்ஷன் எந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டாலும் அங்கே இருக்கிற சமயக்காரரையோ இல்லை செஃப்பையோ இந்த ரெசிபிலாம் எப்படி பண்ணினேன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது என்னுடைய வழக்கம், என்னுடைய இன்ட்ரெஸ்ட், அது என்னுடைய ஆர்வம். நான் எனக்கு என்ன தெரிஞ்சாலும் நான் வந்து மற்றவாள்கிட்ட கேட்டு அதை வீட்டில் வந்து பண்ணி பார்த்து நல்லா இருந்தால் அதை ஃபாலோ பண்ணுவேன். நான் ஐயோ வாழ்க்கையெல்லாம் போய் கேட்குறமே அப்படின்னு அந்த ப்ரெஸ்டீஜெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு யார் இருந்தாலும் வயசானவாளோ இல்லை நம்மளை விட சின்னவாளாக இருந்தால் கூட அவள் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம் இல்லையா? அதனாலே அவள்கிட்ட கேட்டு அவள் என்ன மெத்தடில் பண்ணியிருக்காங்கிறதையும் தெரிஞ்சுட்டு நான் வந்து பண்ணி பார்ப்பேன். நல்லா இருந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணுவேன். இப்போ இந்த தக்காளி வதங்கணும். இப்போ இதுக்கு நான் இந்த காய்கறிகள்லாம் போடுறேன். தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த காய்கறியும் வதங்கி வரும். அதுக்கப்புறம் இந்த சப்பாத்தியை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சில ஹோட்டலில் வந்து இப்போ நான் பண்ணுற மெத்தடில் அப்படியே பிச்சு போட்டு இதோட வெஜிடபிள்ஸோடு இது பண்ணி பண்ணுறா. சில பேர் வந்து சப்பாத்தியை எண்ணெயில் வச்சு பொரிச்சு கொடுத்துட்றா. சில பேர் என்ன பண்ணுறா அப்படின்னா, எண்ணெயில் வச்சு பொரிக்காதபடிக்கு கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறதுக்காக நல்லா இல்பச்சட்டியில் ஓரளவுக்கு மீடியமாக எண்ணெயை வச்சுட்டு அதில் இந்த சப்பாத்தியை வந்து பொரிக்காமையே இருக்கணும், பொரிக்காத மாதிரியும் இருக்கணும். ஷாலோ ஃப்ரை அப்படிம்பா பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெயை திட்டமாக வச்சுட்டு அந்த மாதிரி சப்பாத்தியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துன்னு விடுறா. கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஆப்பு வதங்களும் இருக்கணும், ஆப்பு பொரிஞ்ச மாதிரியும் இருக்கணும். அந்த பதத்தில் எடுத்துன்னு விடுறா. இப்போ நான் இதுக்கு வந்து மஞ்சள்தூள் போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். நான் தனி மிளகாத்தூள் போடுறேன். இதில் நான் காஷ்மீரி சில்லி எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இந்த வெஜிடபிள்ஸ்க்கு நான் எடுத்துட்ட அஞ்சு சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு ஒரே டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போதும். இப்போ இதையும் இந்த காய்கறியோடு போட்டு வதங்கணும். அது பச்சை வாசனையும் போகும், காயிலையும் சேர்ந்து வதங்கி வரும். நான் இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் தேவையான உப்பை போடுறேன். இதுக்கு மேலே போடக்கூடாது, ஏன்னா சப்பாத்திக்கு உப்பு அதிலே இருக்குது. அதனால் இதை நம்ம நல்லா வதக்க வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை. இப்போ நிறைய எண்ணெயை விட்டுருக்கோம், வதங்கின்னு இருக்கு. கொஞ்சம் ஜலமும் விட்டுக்கலாம் அது கூட. இந்த சமயத்தில் காய் நல்லா வதங்கிறதுக்காக நான் விட்டுருக்கேன். இந்த சமயத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தக்காளி சாஸு இல்லை டொமேட்டோ பேஸ்ட்டு, அப்புறம் இல்லை அப்படின்னா பீஸா சாஸ், இந்தமாரி எதையாவது ஒன்று நமக்கு எது பிடிக்குமோ டொமேட்டோ கெச்சப் இந்தமாரி இதை போட்டு இந்த சமயத்தில் நீங்கள் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த சப்பாத்தியை வந்து பிச்சு வச்சுருக்கேன், பிச்சு வச்சுக்க போகிறேன். எனி ஷேப்பில் பிச்சு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் கத்திரிக்கோலில் நல்லா அழகாக ஒரு ஷேப்பாக கட் பண்ணணும், குழந்தைகளுக்கெல்லாம் அந்தமாரி பண்ண பிடிக்கும் அப்படின்னா அந்தமாரி நீட்டை வாக்கில் இல்லை நமக்கு எந்த ஷேப்பு பிடிக்குதோ அந்தமாரி ஷேப்பில் கட் பண்ணி அந்தமாரி வச்சு நோடலாம். நைட்டு நீங்கள் சப்பாத்தி பண்ணுற டின்னருக்கு மிச்சம் மீந்துடுத்து அப்படின்னாலும் இந்தமாரி பண்ணலாம். இல்லை மறுநாள் நான் வந்து சில்லி சப்பாத்தி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருந்தேன்னா எக்ஸ்ட்ராவே பண்ணிட்டு இந்தமாரி பண்ணலாம். இது வந்து இந்த டிஷ் வந்து இந்த சில்லி சப்பாத்தி வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவா. இது வந்து சப்பாத்தி எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு கிரேவி வச்சுட்டேன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ சொல்கிற டிப்ஸ் எல்லாமே புதுசாக யங்ஸ்டர்ஸாக வரவா, சமையல்னால் இனிமேல் கிச்சனுக்குள்ளேயே போனதில்லை, இனிமேல் தான் கற்றுக்கணும் அப்படிங்கிறவாளுக்காக தான் சொல்லின்னு இருக்கேன். நான் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவா அவளுக்கெல்லாம் நம்ம சொல்லணுங்கிறதே இல்லை. அவள் அவளே எல்லாம் நிறைய விதவிதமாக எல்லாம் பண்ணுறா, ரொம்ப நல்லா பண்ணுறா எல்லோரும். இப்போ நம்ம சவுத் இண்டியன்லேயே எல்லோரும் நார்த் இண்டியனை விட நார்த் இண்டியன் டிஷ்ஷு நல்லா பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு எல்லோரும் கற்றுண்டு எல்லா ராத்திரியும் பண்ணுறா. என்ன ஹோட்டலில் பண்ணின டிஷ்ஷெல்லாம் இப்போ எல்லோரும் ஆற்றுலையே பண்ண ஆரம்பிச்சிட்டா. அந்த அளவுக்கு இப்போ நம்ம சவுத் இண்டியன் லேடிஸ்லாம் பயங்கர எக்ஸ்பர்ட் ஆகிட்டான். வந்து இது வந்து ஒன்றும் கஷ்டமான இது கிடையாது. சமையல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் யார் வேணாலும் கற்றுண்டு என்ன ஜம்முன்னு பண்ணலாம், ஜோராக பண்ணலாம். இதுக்கு வந்து பீன்ஸ் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இந்த சில்லி சப்பாத்திக்கு பீன்ஸு போட்டுக்கலாம். பீன்ஸ் எல்லாத்தையும் விட குடமிளகாயும் வெங்காயம் தக்காளியும் இதுக்கு நிறைய போடுங்கோ, டேஸ்ட்டு சு பிரமாதமாக இருக்கும். ஹோட்டலில் வாங்கினதான்னு கேட்பா எல்லோரும்.
லஞ்ச் பாக்ஸுக்கு ரெசிபிக்கு பண்ணி கொடுத்து அனுப்பலாம். குழந்தைலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லோரும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவா. நம்ம ஊர் வழிக்கு போகிறோம் அப்படின்னா அதை கூட பண்ணி எடுத்துகிட்டு போய், ஆனால் நைட்டு வரைக்கெலாம் வச்சுக்கக்கூடாது. கிளம்புற பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா மத்தியானத்துக்குள்ளே சாப்பிட்டு காலி பண்ணிடணும். நம்ம இருக்க எப்படா சாப்பிடுவோன்னு தான் தோணும் லஞ்ச். அதனால நம்ம ஒன்றும் நைட் வரைக்கெல்லாம் வச்சுட்டு அதை பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டோம். இந்த டிஷ்ஷு பிடிக்காதவன் யாருமே கிடையாது. நான் இது சப்பாத்தி இந்தமாரி இதை இன்றைக்கி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நேற்று எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு நாலு அஞ்சு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா பண்ணி சரி அப்படின்னுட்டு இது பண்ணினேன். எல்லாம் காலி ஆகிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் காற்றுல கொஞ்சம் மாவு எடுத்து பிசைஞ்சு இப்போ இதை பண்ணிவிடுவோம் அப்படின்னுட்டு இட்டு நான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்தமாரி பிச்சு வச்சுன்னு விடணும். இது எந்த அளவுக்கு வதங்கி வரட்டும். இன்னும் வதங்கலை, நல்லா வதங்கணும், காய் வேகணும், வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை சப்பாத்திக்கு எல்லாம் வதங்கினோங்களே, அது எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் வதங்கியிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வதங்கணும். பச்சை காய்கறி அதுக்குன்னு சாப்பிட முடியாது இல்லையா? எது எதுக்கு பச்சை காய்கறி திங்கணுமோ அது எதுக்கு தான் பச்சை காய்கறி சாப்பிட முடியும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம், இந்த பீஸா சாஸ் பிடிக்காதுவா, டொமேட்டோ சாஸு, டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், அதெல்லாம் வந்து பிடிக்கலை அந்த டேஸ்ட் அப்படிங்கிறவ என்ன பண்ணணுன்னா, நம்ம முன்னாடி தக்காளி போட்டுட்டோம், இருந்தாலும் இந்தமாரி தக்காளி பேஸ்ட், ஒரு தக்காளியுடைய பேஸ்ட்டை தக்காளியை நல்லா அலம்பி நறுக்கி அதை விழுத அரைச்சி வச்சுக்கணும். இந்தமாரி வச்சுன்றது இந்தமாரி வட்டை இந்த மிக்சியில் இருக்கிறதையும் வழித்து விட்டுடணும். மிக்சியை அலம்பி போட்டு ஜலம் விட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஜலம் விட்டு நல்லா குலுக்கி அலம்பி இதோட விட்டுக்கணும். காயும் வேகும், அந்த மிக்சியில் ஒட்டின்னு இருக்கிறதும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இது பாருங்க, இப்போது இந்த மாரி இந்த மாரி இப்போ வதக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். இந்தமாரி இந்தமாரி ஒரு மிக்சி ஜாரில் என்னதை இந்தமாரி ஜலத்தை விட்டு அலம்பி விட்டுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இது வந்து ஓரளவுக்கு நல்லா ஒரு ஒரு கால் பங்கு வதக்கிட்டால் போதும். அது வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே இந்த கொத்தமல்லி வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி தான் இருக்குது வெங்காயத்தில், அதனால் இதை நான் போட்டுட்டேன். கொத்தமல்லி நிறைய இருக்கிறவ இந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் போடுங்கோ. இறக்கி வச்சு டிஷ்ஷை ஃபினிஷ் பண்ணும்போது அப்பவும் கொஞ்சம் போடுங்கோ, நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது.
இப்போ நம்மளுடைய ஃப்ரை சப்பாத்திக்கு உண்டு, சில்லி சப்பாத்திக்கு உண்டான கிரேவி ரெடி ஆயிடுது. இப்போது இதில் இந்த கொஞ்சம் இந்த க்ரீமி டெக்ஸ்சர் வரணும் அப்படின்னா வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டுக்கோங்க, இல்லை க்ரீம் இருந்தால் க்ரீம் போடலாம். இந்த ஒரு ஸ்வீட்னஸுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், போடணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. வெண்ணெய், க்ரீமு, சீஸு எது இருந்தாலும் போடலாம். எங்கள் ஆத்துல அதெல்லாம் எதுவும் இல்லாததுனால நான் நெய் மட்டும் விட்டுக்கிறேன் வாசனைக்காக. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் அதிகம் விடணுங்கிறதுல நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்கிற ஃப்ரை பரோட்டாவை இதில் போடுறோம். இப்போ எல்லாத்தையும் இதில் நம்ம போடணும். போட்டுட்டு சுட சுடவும் சாப்பிடலாம். சின்ன குழந்தையிலேருந்து சுட சுட கொடுங்கோ. வயசானவாளேருந்து கொஞ்சம் ஊறணும்பா, கொஞ்சம் அந்த கிரேவியோட ஊறிணுன்னு கொடு சாப்பிட்டாகட்டும்பா, அவளுக்கு அந்தமாரி கொடுங்கோ. அருமையான சுவையான எல்லாரும் விரும்பக்கூடிய நம்மளோட சில்லி சப்பாத்தி சுவையான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே கொஞ்சம் இப்படி கிரேவி இருக்கணும், இப்படி மாரி இருந்ததுன்னா அதில் நல்லா ஊறின்னு இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் அப்படியே எடுத்து கொடுத்துடலாம். பெரியவாளுக்கு இதில் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த கிரேவியோடு அதை ஊற விட்டுட்டு அப்புறமா எடுத்து கொடுங்கோ. இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்கோ, எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. உங்களை கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப விருப்பத்தோட எதிர்பார்க்குறேன். இது பாருங்கோ, இந்த மாரி பண்ணணும். எல்லாம் ரொம்ப ஊறிண்டு டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி நெய்யை வந்து இப்படி பண்ணிவிட்டு போட்டு கலராதீங்கோ. முன்னாடியே நெய்யை போட்டுட்டேன்னாக்க அந்த நெய் அந்த சூட்டில் உருகி ஈவன் ஆகிடும். இதேமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.